வணக்கம், தீவு மீனவன். நிறைய பேர் கேட்பீங்க, இந்த காக்கா இருக்குதா, வருதா, நல்லா இருக்கா, சாப்பிடுதா, சாப்பிட வருதா ஒவ்வொரு நாள் அப்படின்னு கேட்பியா. அது ஒவ்வொரு நாளுமே இன்னைக்கு தேடி கரெக்டாக வந்துடும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் வந்து இன்றைக்கி தோசை வாங்கிட்டு வந்திருக்கேன். தலைவர் இப்போ நீ கொஞ்சம் கொஞ்ச நேரத்தில் வருவார் பாருங்கள், அதை வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இந்த வந்து நிற்கார் வருங்க. இன்றைக்கி அவருக்கு தோசை, கஞ்சி சாப்பிடக்கூடாதுல்ல இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால சிறப்பு விருந்தினர் இன்றைக்கி. பார்ப்போம் அது எப்படி அதான் மேலே வருது அப்படின்னு சொல்லி நீங்களே பாருங்கள். ஆனால் செல்லை பார்த்தோன்னே மேக்ஸிமம் வராது, ஓடிரும். ஃப்ரண்ட் கேமராவில் காட்டுறேன். எப்பவுமே இந்த க இது பார்த்தீங்கன்னா என் வீட்டில் யார் இருந்தாலும் கீழே வராதுன்னு சொன்ன பற்றியெல்லாம். இப்போ எங்கள் வீட்டில் யாருமே இல்லை, வீடு பூட்டி கிடக்கா, அதனால் தைரியமாக வந்து என் பக்கத்தில் நிற்கி. இப்போ இன்றைக்கி அவங்களுக்கு தோசை. பாப்பா அதிலேயே நின்றுக்கிட்டே இருப்பான். நம்ம ரெண்டு போடலைன்னு வைங்களேன், தைரியமாக மேலே வரும் பாருங்க. இப்போ தீபாவளிக்கு ஒன்றும் கொடுக்க முடியலை தலைவருக்கு. தீபாவளி அன்னைக்கு எல்லோரும் வீடு வந்துட்டான் பற்றியலா. நான் திங்கன்னா இல்லையா, அவருக்கு ஒரு வாய் ஊட்டிடணும். ம் ஆ கையே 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 நேக்கா கடியா, இப்படி கடிச்சின்னா எப்படி? இந்தா சாப்பிடு. இதில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, இதே மாதிரியே கால் முடியாத காக்கா ஒன்று இதை பார்த்து பார்த்து நம்மள்கிட்ட தேடி வந்திருக்கு. ஆனால் அவங்க இந்த மாதிரி வந்து பழக மாட்டார், அடக்கிது போல தலைவருக்கு. ம் அவ்வளோதானே. ஓகே டன், போயிட்டார். இதோ போயிட்டு வருங்க, போயே போயிட்டு. ஓகே, அவ்வளோதான், அவருக்கு வயிறு நிறைஞ்சிட்டு.